வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். தைப்பூச திருநாளை நாட்டியத்தால் சிறப்பித்த மாணவியர்கள். காஞ்சிபுரம் கோவிலில் தைப்பூச திருநாளை ஒட்டி நாட்டியம் மற்றும் கோலாட்ட கலைகளால் சிறப்பித்த மாணவியரை பாம்பன் அருட்சித்தர் தவத்திரு சஞ்சீவி ராஜ சுவாமிகள் ஆசீர்வதித்தார். சென்னை அம்பத்தூர் அடுத்த மேல் அயனம்பாக்கத்தில் கடந்த இருபது ஆண்டாக இயங்கி வரும் கற்பகாம்பாள் நாட்டியப்பள்ளியில் தற்போது எண்பது மாணவ மாணவியர் நாட்டியம் பயின்று வருகின்றனர். அவர்களில் இருபத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினர் நேற்றைய தைப்பூசத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி ஆதி பீடா பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவிலில் பரதநாட்டியம் ஆடி சிறப்பித்தனர். குறிப்பாக முருகனின் கந்த சஷ்டி கவசத்தின் பதினாறு நிமிட முழு பாடலையும் பரதநாட்டியம் மற்றும் கோலாட்ட கலை மூலம் மேடையில் அரங்கேற்றி பக்தர்களையும் பார்வையாளர்களையும் மெய்சிலிர்க்க வைத்தனர். இந்த தெய்வீக நிகழ்ச்சி காஞ்சிபுரம் சிறுவாக்கம் ஸ்கந்தாலயா ஆலய நிறுவனர் பாம்பன் அருட்சித்தர் தவத்திரு சஞ்சீவி ராஜ சுவாமிகள் முன்னிலையில் விமரிசையாக நடந்தது. சென்னை மேல் அயனம்பாக்கம் கற்பகாம்பாள் நாட்டியப்பள்ளி நாட்டிய குரு கவிதா கிருஷ்ணமூர்த்தி, மற்றொரு குரு கலைமாமணி சரண்யா சாய் பிரசாந்த் ஆகியோர் மாணவியரை வழிநடத்தி தைப்பூச நிகழ்வை சிறப்பித்தனர்.
அவங்க கலைமாமணி பட்டம் பெற்றவர்கள். அதனால இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. குழந்தைங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஆடு பெரிய ஒரு விளக்கை இட்டோம், எல்லா விதத்திலையும் எட்டுன்றதை சொல்லி இந்த விழா குழுவினர்கள் எப்பொழுதும் என் தாய் வீடு மாதிரி என் உள்ளத்தில் இருக்கக்கூடியவர்கள். தொலைவில் தான் இருக்கும், ஆனால் என் கண் மட்டும் இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற எப்பவுமே என் முதல் தாய் வீடாக கருதுறது, அங்கே தோப்புல வந்து இரண்டாவது தாய் வீடாக கருதுறது, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. முருகப்பெருமானையே அந்த இருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட முறையில் ஆசைகளை கூடி எந்த இலக்கோடு கத்துக்கிறீங்களோ அந்த இலக்கை ஒவ்வொரு குழந்தைகளும் வெட்டி பிடிச்சி உலகெங்கும் புகழ் பரப்புகின்ற தன்மை அந்த அம்பாள் உங்களுக்கு கொடுக்கட்டும். நெடுவாழ்வும் நற்செல்வமும் நற்புகழும் ஓங்கி வளரட்டும்னு ஆசி கூறி விடைபெறுகிறேன். பார்த்து கொண்டு பெற்றவங்கெல்லாம் வந்திருப்பீங்க. விளக்கம் என்ன, உள்ளே இருக்கிற அந்த அரச மரம் தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்துவதற்கு முதல் காரணமாக இருந்தது இந்த அம்பாள் என்பதை இந்த தருணத்திலே சொல்லி விழா குழுவினர் அனைவரையும் என் மனமாற பாராட்டி இன்னும் எந்த இடர்பாடுகளும் இல்லாமல் இந்த ஆலயம் எங்கு பெரிய நிலை வருவதற்கும் என்னால் என்ன முடி முடியுமோ அதை உங்களுக்கு இந்த உத்தரவாதமாக கொடுத்து இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறி ஆசி கூறி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
குருவடி போற்றி, திருவடி போற்றி, குருவே சர்வம், குருவே சரணம்.
நாட்டியப்பள்ளியின் நிறுவனர் சிவகிருஷ்ணமூர்த்தி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் ஏழுமலை ரவி மற்றும் நிர்வாக அறங்காவலர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நன்றி, வணக்கம்.